பிரதம மந்திரி மோடியுடன் முதல்வர் ஸ்டாலின் சந்திப்பு. டெல்லியில் பிரதமர் மோடியை முதல்வர் ஸ்டாலின் சந்தித்தார். பள்ளி கல்வித்துறை இரண்டாம் கட்ட மெட்ரோ ட்ரெயின் ரயில் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்குமாறு வற்புறுத்தி அவர் ஒரு மனு அளித்தார். புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் வழங்கும் நிதியினை தமிழகத்திற்கு மத்திய அரசு நிறுத்தியது. மேலும் மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்துக்கும் இதுவரை நிதி ஒதுக்கப்படவில்லை. அமலாக்கப் பிரிவு துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜர். சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் திமுக எக்ஸ் மினிஸ்டர் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று காலை நேரில் ஆஜராகி கையெழுத்திட்டார். வழக்கில் அவருக்கு ஜாமீன் அளித்த சுப்ரீம் கோர்ட் பல்வேறு நிபந்தனைகளை விதித்திருக்கின்றது. அதில் வாரந்தோறும் திங்கள் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரு நாகர்ஜாகி கையெழுத்து இட வேண்டும் என்று நிபந்தனையும் ஒன்றாகும். அதன்படி இன்று நேரில் ஆஜரானார் செந்தில் பாலாஜி. சென்னை ஹச்சி தலைமை நீதிபதியாக ஸ்ரீராம் பதவி ஏற்பு. சென்னை ஹச்சி தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராம் பதவியேற்றுக் கொண்டார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவருக்கு ஆளுநர் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி ரகுபதி, அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காங்கேயத்தில் லாரிகள் மோதி விபத்து. திருப்பூர் காங்கேயம் போலீஸ் நிலைய ரவுண்டானா பகுதியில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணி அளவில் கோவையிலிருந்து கரூர் நோக்கி சென்ற சரக்கு லாரியும் அதேபோல மதுரையிலிருந்து திருச்சி சென்ற லாரியும் எதிர்பாராத மோதிக்கொண்டது. இதில் படுகாயம் அடைந்த லாரி டிரைவரை மீட்ட காங்கேயம் போலீசார் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் விபத்து குறித்து காங்கேயம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் நேற்று இரவு அந்த இடத்தில் பரபரப்பு நிலவு கொண்டிருந்தது. ஆபரண தங்கம் விலை புதிய உச்சம். ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ஐம்பத்தேழு ஆயிரத்து நெருங்கி புதிய உச்சம் தொட்டுள்ளது. சென்னையில் நேற்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து அறுபது ஆக விற்பனையானது. அதேபோல் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தாறு ஆயிரத்து நானூற்று எண்பது ஆக விற்கப்பட்டது. இந்நிலையில் தங்க விலை இன்று ஒரு கிராமுக்கு நாற்பது ஆக உயர்ந்து ஏழாயிரத்து நூறு ஆக விற்பனையாகிறது. மேலும் ஒரு சவரன் தங்கம் விலை முன்னூற்று இருபது உயர்ந்து ஐம்பத்தாறு ஆயிரத்து எண்ணூறு ஆக விற்பனை செய்யப்படுகிறது.